நமஸ்தே, நான் doctor Bala Tripurasundari from Amrita Ayurveda clinic. இது வரைக்கும் சாஸ்திரம் அண்ட் சயின்ஸில் தினச்சரியால விருத்த ஆகாரம் அப்புறம் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பற்றி பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் நம்ம சாஸ்திரத்தில், that is நம்ம முன்னோர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, எப்படிலாம் இருக்கா இருந்திருக்காங்க, எப்படிலாம் நான் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருந்திருக்காங்கங்கிறத நமக்கு ஈஸியாக நமக்கு எல்லாமே தெரியும். சிம்பிளான விஷயம், பேசிக்காக டெய்லி ரொட்டீன்ஸில் சா டெய்லி சாப்பாடு அப்படின்னு பார்க்கும்போதே பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுவாங்க. நைட்டு வந்து எட்டு மணிக்கு, ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவாங்க. ஸோ இது இப்படி ஒரு ப்ராக்டிஸில் இருந்தது. தென் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி மூணு நாளைக்கு ஒரு வாட்டின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி பட்னியாக இருந்துருவாங்க, சாப்பிடாம இருந்துருவாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, பிறகு மொ முத நாளைக்கு சாப்பிட்டுட்டு முத நாள் நைட் சாப்பிட்டுட்டு மறுநாளைக்கு நைட் வரைக்கும் சாப்பிடாம இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பல விதத்தில் வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பண்ணிட்டு இருந்ததுனால அவங்க நல்லா ஆரோக்கியமாக வாழறதுக்கு முடிஞ்சது. இப்போ இந்திய இந்திய டேஸில் வந்து சயின்டிஸ்ட்லாம் ரிசர்ச் பண்ணி இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கை ரொம்ப இம்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் ஓபிசிட்டிக்கு டயட்டில் பார்த்தோம்னாக்க, இன்னைக்கு பேலியோ டயட் அப்படின்னு பார்க்கும்போது மார்னிங்கில் வந்து வெஜ்ஜீஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ், நைட்டு தான் வந்து சாலிடான ஃபுட்டை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற. ஸோ இந்த மாதிரி ரிச் ஃபேட் இன் டயட் அப்படிங்கிறது எல்லாமும், நோ கார்ப்ஸ் அப்படின்னு எல்லாமும் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஸோ இந்த மாதிரி பலவிதமான டயட்ஸ்லாம் இருக்குது. ஸோ என்னென்ன விஷயங்கள் யார் யாருக்கு வந்து எப்படி எஃபெக்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாமும் நிறையா விஷயங்கள் நான் ஒவ்வொரு பிரகிருதிக்கு தகுந்த மாதிரி எல்லாருமே வந்து ப்ராக்டிஸில் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டா நல்லாயிருக்கும். ஸோ நம்ம தே உடம்புக்கு எப்படி எது நல்லது, எதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம நிறையாவே அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். So as a normal person அது வந்து it's not possible. So முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆயுர்வேதிக் ஃபிசிஷியன் கிட்ட அவங்க பிரகிருதிக்கு தகுந்த மாதிரி என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்ச செய்யலாங்கிறத கன் கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணால் இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இன்னிய இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் எத்தனை டைப்ஸ் என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைப் என்ன பார்த்தோம்னா சிக்ஸ்டீன் பை எயிட் மெத்தடுன்ட்டு ஒரு that is twelve o'clock morning twelve o'clock சாப்பிட்டுட்டு நைட் எயிட் ஓ கிளாக் சாப்பிட்றது வந்து சிக்ஸ்டீன் பை எயிட் அப்படின்னு சொல்கிறது. ஒரு எயிட் ஹவர்ஸ் கேப்பில் வந்து ஒரு செகண்ட் மீல் எடுத்துக்கிறதுங்கிறது. தென் இது வந்து five is to two method அப்படின்னு ஒன்று ஒன்று இருக்குது. ஸோ ஒரு வாரத்தில் அஞ்சு நாளைக்கு சாப்பிட்லாம் ஃபுல் மீல் நல்லா நார்மல் ஃபுட்டு. ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் ஒரு ஹாஃப் மீலோ இல்லைனாக்கா கெலோரிஸ் குறைச்சலோ உண்டான ஃபுட் மெட் நம்ம சாப்பிட்றது இல்லைனாக்கா கேப் கொடுக்குறதுங்கிறது டெஃபினட்டாக அப்படிங்கிறது தான் வந்து five is to two method. So அதனால் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு கெலோரிஸ் பேர்ன் ஆகி ஃபேட்லாம் நல்லா ரெடியூஸ் ஆகிறதோட விளைவு ஒபேசிட்டி இல்லாமல் நல்லா குறையிறது. ஸோ சிஸ்டம் தனக்குத்தானே டீடாக்ஸிஃபை பண்ணிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் இது பார்த்தோம்னாக்கா ஈட் ஸ்டாப் ஈட் அப்படின்ட்டு twenty four hours twenty four hours எதுவுமே சாப்பிடாம இருக்கிறது. அதாவது ஒரு நாள் நைட்டு, முதல் நாள் நைட் சாப்பிட்டோம்னா மறுநாள் நைட்டு வரைக்கும் வந்து ஃபாஸ்டிங், எதுவும் சாப்பிடாம, மறுநாள் நைட் டின்னர் தான் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ டின்னர் டு டின்னர் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறதுங்கிறது ஒரு type of intermittent fasting. Then alternative day fasting. Alternate day ஃபாஸ்டிங்லாம் வந்து பார்த்தோம்னாக்க ஸ்டார்டிங்லேயே பண்ண முடியாது. ஓவர் the பீரியடை நல்லா ப்ராக்டிஸ் இருக்கு அவங்களுக்கு அப்படின்னாக்க ஆல்டர்னேட் டே ஃபாஸ்டிங்லாம் இருக்கலாம். தென் வாரியர் டயட் அப்படிங்கிறது, வாரியர் டயட்னா என்னென்னா பாலியோ டயட் மாதிரி மார்னிங்கில் வந்து வெஜ்ஜீஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டு எக் அந்த மாதிரி எடுத்துட்டு கெலோரிஸ் குறைச்சலாம், கார்போஹைட்ரேட் எல்லாமையும் எடுத்துட்டு high fat rich food, that is fat rich ஃபுட்டை வந்து எடுத்துட்டு நைட் வேலையில் வந்து kind of a whole whole unprocessed food அந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா கெலோரிஸ் நல்லா பேர்ன் ஆகி ஸ்டொமக்குக்கும் நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கும் நல்லா ஒரு பாஸ் கொடுத்து தனக்குத்தானே டீடாக்சிஃபை பண்ணி செக்ரீஷன்ஸ் நார்மலாக செக்ரேட் ஆக ஆரம்பிச்சு எனர்ஜி நல்லா ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ இதனால வரக்கூடிய மெட்டபாலிக் டிஸார்டர்ஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய பல டிஸார்டர்ஸ் வந்து வேனிஷ் ஆகுது. எல்லாருக்குமே வந்து பேசிக்காக பார்த்தோம்னா மெட்டபாலிக் டிஸார்டர் தான் பிரதானமாக எல்லாருக்கும் இருக்கு. ஸோ இந்த மெட்டபாலிசமை சரி பண்ணுறதுக்கு இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் நம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் என்ன நமக்கு நம்ம உடம்புக்கு இது சூட் ஆகுங்கிறத கவனிச்சு அப்போ நான் தகுந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த அளவுக்கு எஃபெக்டிவாக ஒரு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கை நம்ம முன்னோர்கள் எப்போவோ விரதங்கள் அப்படிங்கிற ஒரு ரூபத்தில் சொல்லி வச்சுட்டு போயாச்சு. ஸோ என்ன விஷயம் அப்படின்னாக்க, புரியுதோ இல்லையோ பல விஷயங்கள் நம்ம சிற்றறிவுக்கு எட்டுற அளவுக்கு தான் ஒரு சில விஷயங்கள் நமக்கு புரியும். அதுக்கும் மீறி என்ன இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சமாவது ஆல்ரெடி சொன்ன ஆப்தோபதேசம், அதாவது பெரியவங்க சொன்னதை மனசுல வாங்கிக்கலாம். இல்லை அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். பிளண்டரா பிளைண்டா அப்படியே முடியாதுன்னு அப்போஸ் பண்றதுங்கிறது ரொம்ப மகா தப்பு. ஸோ இந்த நம்மளோட சாஸ்திரங்களை ஒரு ஒரு ஆக்டிவிட்டீஸையும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் புரிஞ்சுண்டு தெரிஞ்சுண்டு பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much.